என்ன புண்ணு புண்ணு ஓடிச்சா அடச்சா.
தண்ணியில் குளோரின் பவுடர் இது கலந்துட்டானுங்களே, கண்ணில் எரியுது.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நைட் ஃபிஷிங்காக வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம நைட் ஃபிஷிங் பண்ண போகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா வெளிச்ச கெண்டைன்னு சொல்லக்கூடிய ஒரு கெண்டை இருக்குது. அதை பிடிக்க தான் இன்றைக்கி வந்திருக்கோம். அதுக்காக சுகுமாரன் பார்த்தீங்கன்னா நிறைய பிளானோட வந்திருக்காரு. என்ன பிளான்னு அவர்கிட்டயே கேட்கலாம். ஆனால் என்ன பண்ண போகிறோம்?
நிறைய பிளான் இல்லை, ரெண்டே ரெண்டு பிளான் தான். ஸோ சுண்டூரில் ஆயில் வலையை எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். இதை வச்சு வெளிச்சு கண்டை ஃபஸ்ட்டு பிடிக்க போகிறோம். பிடிச்சி நீங்கள் மிட் நைட் கூட பார்க்க போகிறதில்ல, அப்படியே பொறிச்சு சாப்பிட்றோம்.
அப்போ தூங்குறது?
விடிஞ்சிருமே, வீட்டுக்கு போய் தூங்கிக்க வேண்டியதான்.
ஆனால் எங்கேயே தூங்கலானே.
இப்போயே மணி சரியாக ரெண்டு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு மணி, நைட் ரெண்டு மணி. இப்போ தான் மேலாப்பிலே மேய் வெளிச்சு கண்டை. இது பிடிக்கிறதுக்கு சரியான டைம் இதுதான்.
ஓ ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மணி ரெண்டு ஆயிடுச்சு. நம்ம இங்கே வந்து மீனை பிடிச்சிடலாம். பிடிச்சிட்டு இங்கேயே சமைச்சு சாப்பிட்டு நம்ம டென்ட் எடுத்து வந்திருக்கோம். அந்த டென்ட்டில் தான் இன்றைக்கி தூங்க போகிறோம். நம்ம நானும் சுகுமாரன் தான் டென்ட்டில் தங்க போகிறோம். வாங்க இப்போ போய் நம்ம மீனை பிடிச்சிடலாம். நண்பர்களே, இப்போ ஃபஸ்ட்டு வீசி வீச போகிறார் சுகுமாரனை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய வெளிச்சம் இருக்குது. என்ன குதிக்குது எல்லாம்?
பார்த்தீங்களா?
ஆ
உள்ள இருக்குது ம் ஏக போகும்
மாட்டிருக்கானா?
உள்ளே இருக்குது. இதில் மாட்டுமான்னு தெரியல, பாப்போம். இப்படி இதை வச்சு அரிச்சோம்னா ஏப்படுறது பிடிக்கலாம் தம்பி.
அரிச்சிடலாமா?
ஆ, இதை வச்சு அரிச்சோம்னா அள்ளலாம் மீன். இதை அரிக்கலாமா?
ஆ அதான் மாட்டிருக்கான்னு பாருங்க, இல்லாட்டி அரிச்சிடலாம்.
இரு, உள்ளே இருக்கும் பார்க்க. இருக்குது.
இருக்கா?
ம்
வலைக்கு மேலே போயிட்டுருக்கு. நான் வலையை விட்டு எல்லாம் வெளியே போயிட்டுருக்கேன்.
என்ன
இருக்குடா
அண்ணா இருக்குண்ணா.
ஒரு சிலேபி இருக்கு.
அண்ணா அங்கிட்ட ஒரு வெளிச்சம் மாட்டிருக்குண்ணா.
ஆ தம்பி, இதை வச்சு அரிச்சு எடுக்கலாம் தம்பி. ஏப்பட்டது மாட்டோம்.
ஆ வெளிச்சையை காட்டுங்கண்ணா. அண்ணா குச்சி வச்சுண்ணா, அதுலேருந்து குதிக்குதுண்ணா.
என்ன சிலேபி குடும்பத்தையே கூட்டு வந்துருக்கீங்க?
ஜிலேபியில் பூரா இது அந்த அரிச்சிடலாமா? இந்த சின்ன மீன் வந்து உள்ளே விட்டுலாம்.
ம் இது என்ன மீன் அது?
இதா
இங்கே எதுவும் செத்து கிடக்க
செத்து கிடக்கல, இப்போ வலையிலேருந்து விழுந்தது உயிரோடு தான் இருக்குது.
ஜிலேபியா? இன்னொரு வீசி வீசுங்கண்ணா.
இருக்குது தம்பி.
இருக்கா?
இந்தா
சூப்பர் சூப்பர்ண்ணா. நல்லா மொறு மொறுன்னு வறுக்கிற மாதிரி மீனா புண்ணா. ஆ அரிச்சிடலாம்.
அரிச்சோம்னா ஒரு இது பிடிக்கலாம். வெளிச்சு இருக்குது தம்பி.
இருக்கா இருக்கா, பிடிச்சிட்டு வாண்ணா பிடிச்சிட்டு வாண்ணா.
இல்லை தம்பி,
மாட்டலை
இந்தா
இதை இருக்கு ப்ரோஸ்.
தூக்கி காட்டுங்கண்ணா,
இந்த மீன் தான் நம்ம தேடி வந்தது.
நல்லா காட்டுங்கண்ணா.
இதான் வெளிச்சக்கண்டை,
கிருஷ்ணா லைட்டாக பண்ணு.
இதான் வெளிச்சக்கண்டை, இதை நம்ம தேடி வந்திருக்கோம். நெத்திலி மாதிரியே இருக்கும். இது இப்போ சும்மா ஒரு மீன் தான் பிடிச்சிருக்கோம். இதை நீ ஃபுல் டைமாக பிடிக்க போகிறோம். இது சும்மா பார்ட் டைமாக பிடிச்ச மீன்.
இங்கே இருக்கு கேமரா.
அண்ணா கேமரா இங்கே இருக்கு, எதுனா அதை பார்த்து வச்சுட்டு.
தம்பி இருட்டில் குதோ கலக்கத்தில் எது எங்கேன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆனால் கொஞ்சம் மீனை நல்லா காட்டுங்க, மேலே தலைக்கு மேலே தூக்கி காட்டு.
இங்கே இருக்கு
ம் சொல்லுங்க.
தம்பி. அப்போ இவ்வளோ நேரம் பேசுனது ரெக்கார்டா இல்லையா?
ஆனால் மீன் மண்டையோடு சேர்த்து காட்டுங்கண்ணா, மண்டையை அமுக்கி பிடிச்சிருக்கீங்க.
ஆ இதா இதான் வெளிச்சக்கண்டை, இதான் நம்ம தேடி வந்திருக்கோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மீன் தான் பிடிச்சிருக்கோம். இது சும்மா இப்போ கரையில் வீசி பிடிச்சி தான் எடுத்து இறங்கி ஃபுல் டைமாக அதை தான் பிடிக்க போகிறோம். நமக்கு ஒரு ரெண்டு கிலோ சேர்ற வரைக்கும். இது சாப்பிட்டு அப்படியே டேஸ்ட் நெத்திலி மாதிரியே இருக்கும், சேம், எந்த வித்தியாசமும் இல்லாமல். பா
ஓகே, இப்போ என்ன அரிச்சிடலாமாண்ணா?
அரைச்சிடலாம் தம்பி, இறங்கிருங்க.
மக்களை இப்போ நாங்கள் ரெண்டு மூணு டைம் வலை வீசி பார்த்தா எந்த மீனுமே எங்களுக்கு மாட்டலை. அதனால நானும் சுகுமாரனுன்னு பார்த்தீங்கன்னா விசிறி வலையை பார்த்தீங்கன்னா அரிச்சு பிடிக்க போகிறோம். அந்த மாதிரி அரிச்சு பிடிச்சோம் அப்படின்னா நிறைய மீன் மாட்ட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ அரிச்சு பிடிக்கலாம், என்ன மீன் மாட்டுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அண்ணா அதுக்குள்ளே களை இறங்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
இது ஒரே வீஸ்டா?
ம் ஒரு விரல்ல தொடு. மீன்னா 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 மீன்.
ஆமாம், ஜிலேபி நல்லா சிமெண்ட் இங்கே கொட்டிட்டா.
ம்
ஓ பையன் லைட் அடிங்க தம்பி. இங்கே நல்ல ஜிலேபி தம்பி.
பேசாம பையில வாங்குறேன்.
ஓகே சைஸ்
ம் நல்லா சரியான சைஸ்ண்ணா.
மனசாட்சி துடிச்சு.
ம் போடுங்கண்ணா. மொத்தம் மூணு ஜிலேபி ஆச்சு, இன்னொரு ஆளுக்கு ஒன்று வேணுமே. மக்களை இப்போ நாங்கள் வீசின இடத்துல பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் மூணு மாட்டி இருக்குது. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஜிலேபி அடிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ அண்ணன் வலை வீச போகிறாரு, பார்க்கலாம் வாங்க என்ன மீன் மாட்டுதுன்னு. ஆனால் வீச வலை சூப்பர் வட்டமாக விழுது. இது எங்களோட புது வலை.
பரவாயில்ல, வலை நல்லா
ம் இதில் ஆளை காணோம். என்ன ஆழமா?
தம்பி. ஆழமா
எப்பா அண்ணே வந்துருந்தே கரைக்கு. பகல்லையே அவனை ஹெல்ப்பு கூப்பிட்டு ஆற மாட்டாங்க.
என்ன சறுக்குலாட்டு போகுது அப்படி ஆழம்.
வெளிச்ச பஞ்சர்.
வெளிச்சு ஏகப்பட்டது கிடக்குது.
வெளிச்சம் அடிச்சு மேயுது. ம்
போடுன்னு தான் சொன்னேன். இங்கே நம்ம போட்டுருந்தா தண்ணி விழுந்துருக்கும்ல, தூக்கி போட்டு.
நண்பர்களே, இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா வலையை வீசிட்டாரு. மீன் சுத்தமாக கிடைக்கல, என்னன்னே தெரியல. நாங்கள் நிறைய இடத்துல வீசிட்டோம். மொத்தமாகவே எங்களுக்கு ஒரு நாலஞ்சு மீன் தான் மாட்டியிருக்கு. எங்களோட சீக்ரெட்டான ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமான இடம். இப்போ அந்த இடத்துல போய் வீசலாம். அந்த இடத்துல மீன் மாட்டுச்சு அப்படின்னா எடுத்துகிட்டு போய் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து சாப்பிட்டுட்டு நம்ம கேம்ப் போட்டு அங்கேயே தங்கிடலாம். வாங்க, இப்போ என்ன மீன் மாட்டுதுன்னு பார்க்கலாம். மக்களை, ஏதோ மீன் மாட்டிருச்சாட்டிருக்கு. அண்ணன் ரொம்ப நேரமாக உள்ளே முழுங்கிக்கிட்டு இருக்காரு. என்ன நான் மாட்டிருக்கா? அண்ணா புண்ண புண்ண ஓடிச்சா. அடச்சா அண்ணா, ஒன்று மாட்டிருக்குண்ணா.
ஆ
ஓடிடுச்சா அது?
ஆமாம், கையில் ஒன்று இருக்குது, இதில் ஒன்று இருக்குது. ஒரு மீன் ஓடிடுச்சு.
ஆ
பாத்தியா ஒன்றுது?
பெருசு பெரிய பட்டம்
ஆ நல்லா பெருசாட்டு இருக்குண்ணா.
ஃபஸ்ட்டு எடுத்தீங்கல்ல அந்த சைஸ்.
இல்லை புண்ணா நல்லா அருமையான ஜிலேபி மீன்.
ஏய், இன்னும் ரெண்டு இருக்குது தம்பி மீன்.
இன்னும் ரெண்டு இருக்கா?
ஆமாம், பரவாயில்ல.
இந்த மூணு மூணையும் சேர்த்தா தானே அந்த மீன் ஓடின மீன்.
உள்ளே போட்டுருங்க. கீழே ஒன்று இருக்குண்ணா. அடுத்த வீசு வீசுங்கண்ணா. அண்ணா மீன் பத்தாதுண்ணா. அண்ணா மீன் மீன் அண்ணா ஓட போதுண்ணே.
ஓடிடுச்சுண்ணே.
அண்ணே என்னண்ணே
கேட்டை ஓப்பன் பண்ண மாதிரி ஓப்பன் பண்ணிச்சு.
மாட்டுனது போச்சுண்ணே. மக்களை, நாங்கள் பல டைம் வீசிட்டோம். மாட்டுற மீனெல்லாம் அண்ணன் விட்டுறாரு, ஓடிடுது, எப்படியாவது மிஸ் ஆகிடுது.
ரெண்டு
கீழே ஓடிடுச்சு இந்த ஒன்று.
அண்ணா எல்லா வலையும் சேர்த்து பிடிங்கண்ணா. அண்ணா ரெண்டு மீன்ண்ணா. இந்த அங்கே ஒன்று கிடக்கு.
இதெல்லாம் நாட்டு ஜிலேபி.
காட்டு நாட்டு ஜிலேபியா?
ம், இது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு ஜிலேபி.
முறை நல்லா சைஸாக இருக்க மாட்டிருக்கு.
ம்,
சூப்பர். போடுறா பைக்குள்ளே போடுறா, எல்லாத்தையும் வறுத்தரலாம்.
இன்னைக்கு வறுத்து ஒரு புடி பிடிச்சிடலாம்.
அடே எதுக்குடா கையை வச்சு மாட்டேடா?
தம்பி நம்மளை பிடிச்சிட்டு போகிறாங்க, ஓடிடும். இன்னைக்கு வறுத்து ஒரு புடி பிடிச்சிடலாம்.
பிடிச்சலாம் பிடிச்சலாம், அள்ளி போடு எல்லாத்தையும்.
கடைசி நேரத்தில் நமக்கு ஒரு பட்டை ஜிலேபி கிடச்சிருக்கு.
அருமையான வறுவல் போட்டுடலாண்ணா.
தோசைகளுக்கு கரெக்டாக இருக்கும்.
வறுத்தரலாமா?
நைட் மோடுக்கு மாதிரி நைட் ரோஸ்ட். இந்தா எடுத்துக்கங்க, இவ்வளோ விட்டுறாதீங்க. இந்த அளவுக்கு கிடைச்சா பரவாயில்ல.
ஆமாண்ணா, ஒரு பத்து ஜிலேபி இருந்தால் போதும்.
வியாழக்கிழமை பிடிச்சதெல்லாம் இதோட பெருசு ப்ரோ.
மக்களே, இதான் உழுவ மீன். இங்கே பாருங்க எப்போ இருக்குன்னு. நல்லா பார்க்குறதுக்கு பள்ளி மாதிரியே இருக்குது.
ஆனால் இது எவ்வளோ பெருசுண்ணா இது வரைக்கும் நீங்கள் பிடிச்சிருக்கீங்க?
பிடிச்சி ஒரு இரநூறு கிராம், இரநூறு இரநூத்தம்பது கிராம், அதுக்கு மேலே பிடிச்சது.
அவ்வளோதானா?
கேட்டால் ஒரு கிலோம்பிங்க, அதனால தான் நான் எதுவும் சொல்கிறது இல்லை.
ஒரு கிலோ மீன்
ஆனால் நாங்கள் பிடிச்சிருக்கேனே,
கேட்டால் ஒரு கிலோ பிடிச்ச, ஒன்றரை கிலோ பிடிச்சி,
ஒன்றரை கிலோ பிடிச்சல, எழுநூறு கிராம்லாம் பிடிச்சிருக்கேண்ணா.
வேற ஆளே அவ்வளோதான் அவ்வளோ கேட்டால் ஒரு கிலோ பிடிச்சவங்க விட்டுறலாமா?
அல்ட்ரா இது பெருசு இருக்குண்ணா.
வேண்டாம், கொஞ்சம் பெருசாகிட்டு.
மக்களே, எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜிலேபி இந்த சைஸில் தான் கிடைக்குது. இதுக்கு மேலே பெரிய ஜிலேபி கிடைக்கல. நாங்களும் ரொம்ப நேரம் வீசிட்டோம், பெருசாக மீன் எதுவும் மாட்டலை. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விசிறி வலை வச்சு அரிச்சு பிடிக்க போகிறோம். நாங்கள் ஃபஸ்ட்டு போட்ட அந்த பிளானை இப்போ நாங்கள் செயல்படுத்த போகிறோம். ஆனால் பண்ணிடலாமா?
கொஞ்சமாக இங்கிலீஷ் கலந்து பேசு தம்பி, எவ்வளோ நாகரிகம் மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் பண்ண போகிறேன்னு சொல்லு, எக்ஸிக்யூட்டிவ் பண்ண போகிறேன்னு சொல்லு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் விசிறி வலை வச்சு அரிச்சு பிடிக்க போகிறோம். என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஏன் ஒரு வெளிச்சி பிடிக்க முடியல.
இருக்கு சிலேபி சமைக்கலாம்.
இது பெருசாக இருக்குண்ணா, அது ஓடிடுதாட்டிருக்கு.
ஆ
காலையில் பிடிக்கலாம் வாங்கண்ணா.
ம்
ம் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஜிலேபி மீனை பிடிச்சிட்டோம். நம்ம தேடி வந்த அந்த சில்வர் கண்டம் பார்த்தீங்கன்னா கிடைக்கவே இல்லை. சுத்தமாக அந்த வெளிச்ச பொடி எந்த இடத்துலையும் எங்களால் பிடிக்க முடியல. அதை வந்து பார்த்தீங்கன்னா பகலில் பிடிக்க போகிறோம். இப்போ இந்த மீனை பார்த்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்லாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மணி ரெண்டு மணிக்கு மேலே தாண்டிடுச்சு. இப்போ மூணு மணி ஆயிடுச்சுலண்ணா, இதுக்கு மேலே முடியல, எல்லோருக்கும் தூக்கம் வந்துருச்சு.
ம் மூணு மணி எக்ஸாக்ட்லி
இப்போ இந்த மீனை பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வறுத்துடலாம். இப்போ வறுக்கிற வேலையை பார்க்கலாம். ஆனால் அளவாக எடுத்துக்கலாமா சுத்தம் பண்ண?
போதும், மூணு மீன் போதும்.
ம் நல்லா பெரிய பெரிய ஜிலேபியாக பார்த்து ஒரு மூணு ஜிலேபி மட்டும் எடுத்துகிட்டு போய் சுத்தம் பண்ண போகிறோம். சரி வாங்க, நான் சுத்தம் பண்ணிடலாமா?
ம்
ஓகே மக்களே, நாங்கள் சுத்தம் பண்ணிட்டு வந்துடுறோம். மக்களே, மீனை பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மூணு மீன் மட்டும் தான் எடுத்திருக்கோம். கிருஷ்ணா வந்து மீன் சாப்பிடக்கூடாது. நம்மளோட டென்ட்டு பார்த்தீங்கன்னா டென்ட்டையுமே செட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அடுப்பு இப்போ தான் செட் பண்ணிட்டு இருக்காரு நம்ம சுகுமாரண்ணா. அடுப்பு செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல தான் சமையல். நான் சமைக்கிற வேலையை ஆரம்பிச்சிடலாமா?
ம் ஆ
ப்ரோ பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சாச்சு, க்ளீன் பண்ணியாச்சு, மசாலா போட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு இது பண்ணிடலாம்
கிருஷ்ணா பசி தாங்களடா,
ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ, ரெடி பண்ணிடலாம்.
கொலை பசிடா எனக்கு, ஏதாவது பண்ணுறா மக்களே, கொல்றாங்க என்னை போட்டுட்டு. பசி சுத்தமாக தாங்க முடியல. மணி மூன்றரை ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆனால் சூரியனே விடிஞ்சிரு மாட்டிருக்கு.
நம்ம நைட்டு ஒரு மூணு மணிக்கு மேலே சமைக்கிறதுனால நம்ம ஒன்றும் ஸ்பெஷலாலாம் சமைக்க போகிறது கிடையாது. எவ்வளோ சிம்பிளாக சமைக்க முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக சமைச்சு சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அதான்
இது என்ன கல் மீன் ஃப்ரை? ஆனா
கல்மீன் ஃப்ரை தான் நம்மளால் கொஞ்சம் ரொம்ப சிம்பிளாக சமைக்கிறோம். நைட்டு மிட் நைட்டுங்கிறதுனால எவ்வளோ சிம்பிளாக பண்ண முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக. வெறும் எண்ணெய், மிளகாத்தூள், உப்பு, மீன், அவ்வளோதான். வேறு எதுவுமே நம்ம ஸ்பெஷலாக எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. ம் இப்படி
ஏங்க இந்த வித்தை
என்ன பட்டாசு மருந்து போட்டு
இது எதுக்குன்னு இந்த வித்தையெல்லாம் காட்டிட்டு இருக்க?
என்ன இரு தம்பி, இந்த பக்கம் இருந்த மீன் ஊற்றிக்கிறது கை முடிய பொசுங்கிருச்சு, எனக்கு தெரியுதோ?
இங்க பாரு, என்ன எரிஞ்சிச்சு எல்லாம் முடியும். நீங்க அப்ப அங்கிட்டு போங்க, நான் இங்கிட்டு
கரண்டி இருக்கா இல்லையா ப்ரோ? ஏய், என்ன பட்டாசு மருந்து மீன் அப்படி பறக்குது? கெமிக்கலையும் கலந்து விட்டாங்க குளத்துல. இந்த எண்ணெய் கொடுங்க கொஞ்சம், உப்பு கொடுங்க நமக்கு. கொஞ்சம் உப்பு போடணும், நம்ம உறவு முறியட்டும். பயிர் ஆகுன்னு நினைக்கிற ஓடி கிட்டாத.
கிருஷ்ணா இப்ப அக்கல் முடிய கொளுத்தி விட போறாரு. அவர் நம்பி பக்கத்துல போகாத, நான் இவ்வளவு தூரம் தள்ளி நிக்கிறேன்ல.
போன டைம் ஆச்சு ஞாபகம் இருக்கா?
போன டைம் சட்டியோட எரிச்சுட்டீங்க, நான் ஒரு கணக்கு
ஏய் மிளகாத்தூளுங்க
பாருங்கண்ணா, திறந்து நான் மாட்டு
இந்த இருக்காங்க.
அவ்வளோதான்.
தூரம் பண்ணிக்கிறேண்ணே.
நம்ம வருஷம் ஃபுல்லாக பயன்படுத்துறது ஒரே தூள் இது மட்டும்தான். நம்ம எங்கே மீன் பிடிச்சாலும் எங்கே வறுத்தாலும் இதை தவிர நம்ம எதுவுமே பயன்படுத்துறது கிடையாது.
வேற எதுவும் இல்லைண்ணா நம்மள்ட்ட.
அது என்ன தூள் தம்பி?
வீட்டுல என்ன கிடைக்குதோ எல்லாம் தள்ளி போட்டு வந்துட்டேண்ணா.
அனைத்துமே சேர்ந்த கலவை. கறி மசாலு, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, மிளகாத்தூள் அனைத்தும் சேர்ந்த ஒரே கலவை.
இங்கிட்ட வாங்க, அப்படிங்க கோல்ல.
நீ
இந்த மாதிரி எடு.
மக்களே, அனல் பறக்கிற சமையலை பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்பவே தடாலடியாக இருக்கு. அது பத்தாதுன்னு ஒரு அக்கல் முடி வேற எரிஞ்சிருச்சு, கொஞ்சம் ஃபயர் ஃபயர் ஆயிடுச்சு. நைட்டு சோறு போடுவாங்களான்னு தெரியல.
மீனில் கெமிக்கல் கலந்துட்டாங்களாட்டு போட்டது ஃபயராகுது.
அண்ணே சாப்பாடு வந்துருமா? மக்களே, என்னால் பசி தாங்க முடியல, என்னைய போட்டு தள்ளிடுவாங்களாட்டிருக்கு எல்லாரும் சேர்ந்து. இப்போ கிருஷ்ணா மீன் வறுக்க சொன்னா அவன் சாப்பிட மாட்டேன்ட்டு மீன் வறுக்க மாட்டேங்கிறான். சுகுமாரன் என்ன வறுக்க சொன்னா அவர் கொளுத்துறாரு தக தகன்னு.
எனக்கு உங்கள் மேலே ஒரு டவுட்டாக இருக்குது. நைட்டு கேம்பிங் போகிறேன்னு சொல்லிட்டு நைட் ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துடுறீங்களான்னு நான் டவுட்டாக இருக்குது. ஏன்னா உண்மையாக சாப்பிட்டு வந்துடுறீங்களா?
ஏ கொலை பசின்னு
இங்கே அந்த சட்டுக்கு எங்கே தம்பி?
தட்டா
சட்டுக்கும்
அப்படின்னா
க மீன் திருப்புற சட்டுக்கும் கரண்டி, மீன் திருப்புற கரண்டி.
அது எடுத்துட்டு வரலையே, அதெல்லாம் அவசரத்தில் மறந்துட்டேன்னா எப்போ ஏதாவது. அண்ணா உப்பு இருக்கான்னு பாருண்ணே.
இந்தோ பார்த்துடலாம். கறி அப்படியே அல்வா துண்டு மாதிரி வருது, கவனிச்சிங்களா?
ம்,
அப்படியே மீன்லேருந்து பிரிஞ்சு வருதா?
என்ன பண்ணுறீங்க?
உப்பு இருக்கான்னு டெஸ்ட் பண்ணுறேன்.
உப்பு பத்தில் போடணும். உப்பு கொடுங்க தம்பி.
அந்த
என்ன இந்த அவ்வளோ
மக்களே, மீன் பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்து எடுத்தாச்சு. மொறு மொறுன்னு வறுத்துருக்கோம். இங்கே பாருங்க, அப்படியே மசாலா தடவி அப்படியே எடுத்தது தான். சாப்பிட்டு பார்க்கலாம், நல்லா வெந்திருக்கானா?
பஞ்சு போல் வந்துருக்கு, பஞ்சு மாதிரி. ஆமாம், ஆயிரம் பசி தாங்க முடியல தம்பி.
நல்லா இருக்குல்லண்ணா. என்ன பாதி மீனை காணோம், உள்ள அண்ணனுக்கு போயிட்டுருக்குண்ணா.
மீன் பிடிச்சே டயர்டாகிடுச்சு. யாருக்காவது நாலு மணிக்கு பசிக்குமா? மூணு மணிக்கு எனக்கு பசிக்குது.
விடிய காலம் நாலு மணி மக்களை, இப்போ தான் உட்காந்து மீன் சாப்பிடணும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆனால் துணி துவைக்கிறவங்களாம் வந்துடுவாங்க குளத்துக்கு. நம்ம அதுக்குள்ளே சாப்பிட்டு உள்ளே போய் படுத்து தூங்கலாம். முடியல, கண்ணெல்லாம் எரியுது. மக்களே, நம்ம மீனை வறுத்து நல்லா சா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. இப்போ நம்ம டென்ட்டில் படுத்து தூங்குற வேலையை பார்த்தலாம். ஏன்னா இப்போ ஆல்ரெடி விடிய போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சூரிய வெளிச்சமும் வந்துடும். கொஞ்ச நேரமாக தூங்கினா தான் நாளைக்கு மீன் பிடிக்க முடியும். நாளைக்கு ஃபுல்லாக வச்சு
நான் அடுத்து என்ன வீட்டுக்கு போகிற மாதிரி வெடிஞ்சது மறுபடியும் மீன் தான் பிடிக்க போகிறேன். வீட்டுக்கு போகிற மாதிரி சொல்ல
அடுத்த வேட்டை செய்ய போகிறோம். அண்ணா
வெடிஞ்சதே மறுபடியும் வீட்டுக்குலாம் போக போகல, மறுபடியும் மீன் தான் பிடிக்க போகிறேன்.
ஓகே மக்களே, அவ்வளோதான், பாய்.
சார்ஜ் போட்டியா? கமான், சார்ஜ் போட்டியா?